ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சரசே நமः சரசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருதிவ்யை நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். இன்றைய தினம் அபிராமி அந்தாதியில் 10வது பாடலாகிற நின்றும் இருந்தும் என்று துவங்கக்கூடிய பாடலை பார்க்க. இந்த பாடலை பாருங்க, எடுத்த உடனே என்ன சொல்கிறார்? நின்றும் அப்படின்னு சொல்கிறார். இந்த பாடலுடைய மொத்த கருத்தும் எதை சார்ந்து இருக்கும் அப்படின்னு சொன்னால், சாதனம்னு சொல்லுவோம். நம்ம வந்து ஒரு செயலை செய்ய போகிறோம் அப்படின்னு சொன்னால், இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தருக்கு வயத்தை பசிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பசிக்கிறதுங்கிறது உணர்வு. ஆனால் அந்த பசிக்கிறதுங்கிறத நாம் சாப்பிட்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, உழைக்கணும், உழைச்சி கொஞ்சம் சம்பாதிக்கணும். அப்படி சம்பாதிக்கிறது அப்படின்னு சம்பாதிச்சாதான் அதை காசை கொண்டு போய் உணவு வாங்கி நம்ம சாப்பிடணும். இதெல்லாம் ஒன்றோட ஒன்று அடிப்படையானது. சாதம்னு சொன்னால் வயிற்று பசிச்சா உடனே சாதம் வந்துடாது. அதை மாதிரி இப்போ சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கு உழைப்பு ஒரு சாதனம். இந்த உழைப்பை மையமாக வைத்து பணம் வரும். பணத்தை கொண்டு உணவை பெற வேண்டும். அந்த உணவு தான் நம் பசியை போக்கும். அந்த மாதிரி சாதனம் அப்படின்னு சொல்கிறார். இறையருளை பெறுவதற்கான சாதனம் என்னென்ன அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக கேட்டால், இறையருளை பெறுவதற்கு என்ன சாதனங்கள் எல்லாம் இருக்கிறது? இறையருள் பெருசு தான், அதை அடைஞ்சால் எல்லா க்ஷேமமும் உண்டு அப்படின்னு அவருக்கு தெரியறது. இருந்தாலும் என்னென்ன வழி இருக்குது அதுக்கு அதை சொல்லுங்கோ, அந்த வழியை நாமளும் பின்பற்றலாம் அப்படின்னு நினச்சி சொல்லும்போது, நின்றும் அப்படின்னார், இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பது உன்னை அப்படின்னார். இறைவனை எப்பொழுதும் நினைத்து கொண்டு இருப்பது, இறைவியை இடைவிடாது நினைத்தல் என்பது எல்லா விதமான நன்மையை தரும். அப்போ எப்படி நினைக்கிறது அவரை அப்படின்னு கேட்டால், எல்லா நேரமும் இறைவனோடு இறை நினைவோடு நாம் தொடர்பு கொள்ள வேண்டும். அப்படி தொடர்பு கொண்டிருந்தால் அந்த நினைவுக்கு ஆற்றல் வரும். அந்த ஆற்றல் இறையருளை நமக்கு பெற்றுத்தர வல்லது. அப்படி எந்த ஒரு நினைவோடு நாம் தொடர்ந்து இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், எப்பெல்லாம் நான் சாமியை நினைக்கிறது அப்படின்னு கேட்டால், இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படின்னா இமைப்பொழுதும் கூட மறக்கிறதுங்கிறது இல்லை, நினச்சிட்டே இருக்கேங்கிறார் அவர்.
அபிராமிபட்டர் ஒரு இடத்துல சொல்லுவார், இதே இடத்துலயே மாத்திரை பொழுது மனதில் வைய. மாத்திரைன்னா கண் சிமிட்டுகிற நேரம். ஆனால் இந்த இடத்துல என்ன சொல்றார் இந்த பாடலில்? நின்றும். எப்போ நினைக்கிறது அப்படின்னா, ஒன்று மனுஷன் நின்றுட்டு இருக்கணும், இருந்தும் ஒன்று உட்கார்ந்துட்டு இருக்கணும், கிடந்தும் இல்லை படுத்துட்டு இருக்கணும், நடந்தும் இல்லை போயின்னு வந்துட்டு இருக்கணும். இப்படி நின்றிருந்தாலும் சரி, அமர்ந்திருந்தாலும் சரி, உறங்கி படுத்திருந்தாலும் சரி, நடந்து கொண்டிருந்தாலும் சரி, நான் உன்னை நினைக்கிறேன். நினைப்பது உன்னை. அப்போ எப்போ சாமியை நினைக்காத காலம், எவ்வளோ அற்புதம் பாருங்க. அபிராமி பட்டர் நின்றாலும் சாமியை சொல்கிறார், இருந்தாலும் சொல்கிறார், உட்கார்ந்தாலும் சொல்கிறார், கிடந்தால் அப்படின்னா படுத்துக்க போனாலும் சொல்கிறார், படுத்துட்டே சொல்லியிருக்கார், நடந்தும் சொல்கிறார். என்றும் வணங்குவது உன் மலர்த்தால் என்றும்னு சொன்னார். இந்த ராகு காலத்துக்கு மாத்திரம் விளக்கு போட்டுருவோம், கிருத்திகைக்கு மாத்திரம் விரதம் இருந்துருவோம் அப்படின்லாம் சொல்லலை. என்றும் அப்படின்னா கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் என்றும் வணங்குவது உன் மலர்த்தால். முதல்ல என்ன சொல்கிறார்? நடந்தும் நினைப்பது உன்னை. நினைப்பதுங்கிற செயலை செய்யறது மனது. நல்லா புரிஞ்சுக்கணும். நினைக்கின்ற செயலை செய்வது மனது. என்றும் வணங்குவது உன் மலர்த்தால். வணங்குவது அப்படிங்கிற செயலை செய்வது உடல். தலை தாழ்த்தி வணங்க வேண்டும், கை கூப்பி வணங்க வேண்டும், தாயாரை வயத்துக்கு நேராக கையை வச்சு வணங்கணும், குருவை நெத்திக்கு நேராக கையை வச்சு வணங்கணும், பகவானை தலைக்கு மேலே கையை தூக்கி வணங்கணும். இப்படி வணங்குவதிலெல்லாம் பஞ்சாங்க நமஸ்காரம், அஷ்டாங்க நமஸ்காரம் அப்படின்னு வணங்குற விதிகள்லாம் இருக்குது. அப்போ வணங்குதல் என்பது உடல் செய்வது, நினைப்பது என்பது உள்ளம் செய்வது. அதை ரொம்ப தெளிவாக சொல்கிறார் பாருங்க. என்றும் வணங்குவது மூன்று காலத்திலையும். உன் மலர்த்தால். உன் மலர்த்தால் அப்படின்னா இந்த இடத்துல எதை குறிக்கும் அப்படின்னா, அவருடைய திருவடி, அம்பாளுடைய திருவடி தான் அடிக்கடி சொல்லுவாள். புதுக்கோட்டை பக்கத்தில் ஆவி உடையார் கோயில்னு ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலில் அம்பாளுக்கு யோகாம்பாள்னு பேர். அந்த யோகாம்பாள் எப்படி இருப்பா அப்படின்னா, 1000 இதழ் தாமரை. அந்த தாமரைக்கு நடுப்புற அவருடைய திருவடி இருக்கும். அதுதான் தாள், அதுதான் பூஜை பண்ணுறது, பூஜைக்குரியது. சென்னையில் மாங்காடு அப்படின்னு ஒரு அம்பாள் கோயில், காமாட்சி அம்மன் கோயில். அதுக்கு பின்னாடி ஒரு சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு தாமரை போட்டு அழகாக 2 திருவடி போட்டு வச்சுருப்பா.
அந்த திருவடி அம்பாளுக்கு ஒரு வடிவம் அது. என்றும் வணங்குவது உன் மலர்த்தால் அப்படின்னு இப்போ இங்கே வணங்குவது தாள் அப்படின்னு சொன்னால் சீச்சக்கரமாக இருக்கட்டும், அல்லது அந்த திருவடியோடு சேர்ந்த தாமரை வடிவமாக இருக்கட்டும், அல்லது அம்பாளுடைய விக்கிரகமாக இருக்கட்டும், அதையெல்லாம் வணங்குவது அப்படின்னா பூசனை புரிவது, வழிபாடு செய்வது என்பது பொருள். முதல்ல நினைக்கிறது, இப்போ வணங்குறது. என்றும் வணங்குவது உன் மலர்த்தால் எழுதாமறையில் ஒன்றும் அரும் பொருளே. அபிராமி வந்து எதில் போய் உட்கார்ந்துருக்கான்னு கேட்டாலும், ஒன்றுவது அப்படின்னா இணைவது. எங்கே இருக்கா அப்படின்னா எழுதாமறையில். எழுதாமறை இப்படி பிரிக்கணும். எழு தாமரை வேற, எழுதாமறை. இந்த வேதத்தை எழுதி வைக்கிற வழக்கம் சாஸ்திரத்தில் இல்லை, சொல்லியே தான் வரணும், பேப்பரில் எழுதக்கூடாது. அவள் சொல்லி சொல்லியே தான் தன்னுடைய சிஷ்ய பரம்பரை கொண்டு வருவாள். அதனால தான் வேதத்துக்கு ஸ்ருதின்னு பேர். எழுதா மறையில், மறைன்னு மந்திரம். எழுதா மறை, எழுதாத வேதத்தின் பொருளாக இருப்பவள். எழுதாமறையில் ஒன்றும் அரும் பொருளே. அந்த மறைங்கிறது நல்லா கவனிச்சுக்கணும். அந்த எழுதா மறைங்கிறது சப்தம். கௌரி மிமாயச லீலா நிதக்ஷத் ஏகபதி த்விபதீஷா சதுஷ்பதி அஷ்டாபதி நவபதி பபூஷி சகஸ்ரா ஆக்ஷரா பரமே வியோமன் அப்படின்னு ஒரு வேத வாக்கியம் இருக்குது, ஒரு வேத மந்திரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இது காதால கேட்குற சப்தம். இப்படி எழுதாத மறை, இது சொல்லியே தான் வரும், எழுத மாட்டா. இப்படி எழுதாத மறையிலே ஒன்றி இருக்கிற அரும் பொருள் அப்படின்னா, பொருள் அப்படின்னா என்ன? அந்த சப்தத்துக்கு அர்த்தம். அர்த்தங்கிறது இதயத்தால் புரிஞ்சிக்கக்கூடியது, சப்தங்கிறது காதால கேட்கக்கூடியது. அப்போ காதால கேட்கக்கூடிய மிகச்சிறந்த உயர்வான வேதத்தின் பொருளாக இருப்பவள் எழுதாமறையில் ஒன்றும் அரும் பொருளே. அதுக்கப்புறம் சொன்னார் அருளே அப்படின்னார். உமையம்மைக்கு அருளே வடிவம். அவன் அருளால் அவன் தாழ் வணங்கி, அவன் அருளாலே. இப்போ இறைவனுடைய கருணைக்கு ஒரு உருவம் உண்டு, சிவபெருமானுடைய கருணைக்கு ஒரு உருவம் உண்டு அப்படின்னு சொன்னால் அது அம்பாள். மிக அழகு. வைணவத்தில் ரொம்ப அற்புதமாக சொல்லுவா. என்னென்னா, மகாவிஷ்ணு வந்து பெண் வேடத்தில் போய் ஒரு ஆழ்வார்கிட்ட கேட்டாராம், நான் ரொம்ப அழகாக இருக்கேனா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த ஆழ்வார் சொன்னாராம், எல்லாம் கரெக்டாக தான் இருக்கேன், ஆனால் எங்கள் அம்மா மாதிரி கருணை உன் கண்ணில் இல்லைன்னாராம்.
அது மாதிரி அருளே வடிவம், சிவபெருமானுடைய கருணையே வடிவம் அம்பாள். அருளே அப்படின்னா உமையே. உமை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அதுக்கு ஒரு சின்ன கதை சொல்லுவா. என்னென்னா, அம்பாள் வந்து தபஸ் பண்ண போகிறேங்கிறாளாம். ஹிமவானுக்கு பிறந்துட்டு. அவள் அம்மா பேர் மேனான்னு பேர். அவள் வந்து ஒவ்வொரு இனத்துலேயும் தோன்றி மறைவா. அந்த மாதிரி இமவானுக்கு பொண்ணாக பிறக்கிறா. அவள் போய் பரமேஸ்வரனை தபஸ் பண்ணுறதுக்கு போக போகிறேங்கிறா. தவம் ரொம்ப கடினமானது, நெருப்பு சுற்றும் ஊமா அப்படின்னாலாம் அவ. அதுலேருந்து அவள் பேர் உமான்னு ஆயிடுச்சு. அப்படின்னா என்னன்னா, பஞ்சு போன்ற பஞ்சஞ்சு மெல்லடியார் பெற்ற பாலரை, பஞ்சுக்கு அஞ்சுகிற பாதம் இருக்கின்ற வயதிலேயே அவள் தவத்தை செய்தவள். அப்படி தவத்தை செய்தவளுக்கு உமை என்று பெயர், உமா. அதோடு மாத்திரம் இல்லாமல் இந்த பாடலை ஒரே ஒரு தடவை நீங்கள் உச்சரித்தா போதும். இந்த நின்றும் இருந்தும் கிடந்தும் பாடுற பாடலை ஒரு தடவை நீங்கள் உச்சரித்தால் பிரணவத்தை 12 தடவை சொன்னதுக்கு சமானம். ஏன் அப்படின்னு கேட்டால், தேவி பிரணவம்னு பேர். அதாவது ஓங்காரத்தை வந்து எழுத்தா பிரிப்பா. அகார உகார மகார பிரணவாகார அப்படின்னு சாஸ்திரம் சொல்கிறது. உமா அப்படிங்கிற சொல்லில் பார்த்தீங்கன்னா, உ அப்படிங்கிறது உகாரம் இருக்கும், இம் அப்படிங்கிற இடத்துல மகாரம் இருக்கும், ஆ அப்படிங்கிற இடத்துல அகாரம். அகாரம் உகாரம் மகாரம் இது மூன்றும் பிரணவமாக இருக்குது. ஓம் ததாத்மா ஓம் தத் சத்தியம் ஓம் தத் புரோர் நமஹா அப்படின்னு வேதம் சொல்கிறது. இந்த ஓம் அப்படிங்கிற சொல்லுக்கு பொருளாக இருக்கிறவ திருவெண்காட்டில் அந்த அம்பாளுக்கு பேர் பிரம்ம வித்யாம்பிகைன்னு பேர். பிரம்ம வித்யன்னா பிரணவத்தை சொல்லக்கூடியது. அந்த பிரணவமே தனக்கு வடிவமாக இருப்பவள். அகார உகாரம் அகாரம். இந்த உமாங்கிற ஒரு வார்த்தையை சொன்னேன்னா 12 முறை நீங்கள் பிரணவத்தை உச்சரித்த பலன் இந்த பாடலில் உங்களுக்கு கிடைக்கும். நிறையா பேர் கூட நம்ம சொல்ல முடியும், நம்ம வந்து முறையாக தீட்சை எடுத்துக்காம இது மாதிரிலாம் சாமி பூஜை பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் சொன்னால் கூட இந்த தோத்திரத்தை ஒரு முறை சொன்னால் 12 முறை பிரணவம் சொன்னதற்கு உண்டான பலன். அப்போ 12 முறைக்கு என்ன அவ்வளோது ஒரு சிரேஷ்டம் அப்படின்னா, சர்வ பாபமும் நாசமாயிடும். பாவத்தை நாசம் பண்ணுற ஸ்லோகம் இது. பாபபக்ஷினின்னு சொல்லலாம் அதை. உமாயே இமயத்து அன்றும் பிறந்தவளே. இமயமலையில் மலையரையனுக்கு மகளாக பிறந்தவள், அதனால் மலை மகள்னு பேர். இமயத்து அன்று பிறந்தவளேன்னு சொல்லியிருக்கலாமே, ஒரு மகாரம் போட்டிருக்கார், அன்றும் பிறந்தவளே. அன்றும் பிறந்தவளே அப்படின்னா பிறந்து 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 சிவபெருமானை அடைவாள். அதுதான் அம்பாளுடைய சிறப்பு. ஏன் ஏன்னா அவள் எந்த வம்சத்தில் தோன்றாலோ அந்த வம்சம் க்ஷேமமாக இருக்கும், சௌக்கியமாக இருக்கும், அந்த வம்சம் விளங்கும்.
திருக்கழுங்குன்றத்தில் ஒரு வம்சத்தில் தோன்றியிருக்கா, பசுபதீஸ்வரத்தில் ஒரு வம்சத்தில் தோன்றியிருக்கா, மதுரையில் ராஜா வம்சத்தில் தோன்றியிருக்கா, அந்தணர் வம்சத்தில், ஒவ்வொரு வம்சம். மதங்கர் குல பெண்களில் தோன்றிய எம்பெருமாட்டிதன் பேரழகே. மதங்கர் குலம்னு ஒரு குலம், பெண்கள் நாட்டியங்கள்லாம் ஆடுறது அவளுடைய பாரம்பரியம். அந்த குலத்துலேயும் அம்பாள் வச்சிருக்கா. எல்லா குணத்துலேயும் இருப்பாவ. அப்படி எல்லா குலத்திலேயும் தோன்றுகிற பொழுதும் அந்தந்த குலம் விளங்கி தோன்றும். அந்த மாதிரி அன்றும் பிறந்தவளேன்னு சொல்ல, அன்று பிறந்தவளேன்னு சொல்ல, அது மாதிரி நிறையா பிறவி எடுத்திருக்கா. அந்த மாதிரி ஒரு பிறவி அவளுக்கு அன்றும் பிறந்தவளே அப்படின்னா பிறவி அதிகம். ஆன்மாக்களுக்காக அருள் செய்வதற்காக பிறவி எடுக்கிறார். நாம் பிறவி எடுக்கிறோம் ஆசையின் காரணம். ஆசை பிறப்பினும் வித்து. அம்மை பிறவி எடுக்கிறாள், அதுக்கு காரணம் அருள். பார்வதி பிறவி எடுத்தா அதுக்கு பேர் அருள். நாம பிறவி எடுத்தால் அதுக்கு பேர் ஆசை. ஆசை பிறப்பினும் வித்து. வள்ளுவர் சொல்ற, அன்றும் பிறந்தவளே அழியா முத்தி ஆனந்தமே. முத்தி ஆனந்தம்ங்கிறது இந்த உடலை விட்டு விலகிய நிலையிலே உயிரை தன்னைத்தானே உணர்கின்ற தன்மை உடையவர்கள். உடலோடு இருக்கும் பொழுதே புளியம்பழத்தை ஒத்திருந்தேனேன்னு சொல்லுவார் மாணிக்க வாசகர். அருணகிரிநாதர் கூடு விட்டே கூடு பாஞ்சார், திருமூலர் கூடு விட்டு கூடு பாஞ்சார். அந்த மாதிரி ஆன்ம ஞானத்தை அனுபவிக்கக்கூடிய, அந்த ஆன்மாவினாலே அனுபவிக்கக்கூடிய ஆனந்தமாக இருக்கக்கூடியவள் ஞானத்தை தரக்கூடிய பாடல். ஆமாம், இந்த விஷயத்தில் என்ன சாதனம்னு சொல்கிறல, என்ன சாதனம் இருக்குது இதில்? வேதத்தினுடைய பொருளாக இருக்கா அப்படின்னு சொன்னால் முடிஞ்சால் வேதத்தை படித்து அதுக்கு பொருள் தெரிஞ்சால் நம்மளால் புரிஞ்சுக்கலாம். அதோடு மாத்திரம் இல்லாமல் இதில் இன்னொரு நுட்பம் பாருங்கள். எழுதாமறையில், எழுதாமறை அப்படின்னு ஒரு அர்த்தம். ஆகமங்கள் என்ன சொல்லணும்னா, யோக வித்தை ஆகமங்களில் 4 பாகம். மொத்தம் வந்து ஆகமம் 1,00,000 ஸ்லோகம் இருக்குன்னு உதாரணமாக சொன்னால் அதில் 25,000 ஸ்லோகம் யோகத்தை பற்றி சொல்லும். சரியை, கிரியை, யோகம், ஞானம். பதஞ்சலி சொல்லக்கூடிய யோகம் வேற, ஆகமங்கள் சொல்லக்கூடிய யோகம் வேற. அந்த யோகத்தில் 7 தாமரை வடிவாக அம்பாள் இருக்கிறார். எழு தாமரையில் ஏழு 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 தாமரை வடிவத்தில் அம்பாள் இருக்கா. அந்த 7 சக்கரங்களை பற்றி குறிப்பு ஆகமங்களில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அந்தர்மாத்திருக்கான்யாசம்னு பேர். அபிராமி பட்டர் அந்த மாதிரி தியானம் பண்ணி தான் தியானத்தில் இருந்தார். அவர் கண்ணை மூடின்னு உட்கார்ந்துருந்தார். அப்படி அந்த அப்படியே தியானத்தில் இருப்பார். என்ன சொன்னாலும் காதில் விழாது.
அது எப்படி அப்படின்னா, மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, பிரம்மரந்திரம், இந்த எல்லாத்துலேயுமே இதழ்களாக இருக்கக்கூடியவள். 7 தாமரை அப்படின்னா மூலாதாரத்தில் 4 தாமரை, வ ஷ ஷ ச அப்படின்னு எழுத்து, மொத்தம் வடமொழியில் 51 எழுத்து. அது மாதிரி சுவாதிஷ்டானத்தில் 6 எழுத்து, மணிபூரகத்தில் 10 எழுத்து, அநாகதத்தில் 12 எழுத்து, விசுத்தியில் 16 எழுத்து, ஆக்ஞால 2 எழுத்து, பிரம்மரந்திரத்தில் 1 எழுத்து. இதெல்லாம் சேர்த்து 51 எழுத்துக்களின் வடிவாக உமையம்மை உள்ளுக்குள்ளே விளங்குவாள். நம்ம இதயத்துக்குள்ளே தியானம் பண்ணுறது. அப்படி தியானம் பண்ணக்கூடிய முறையை ரகசியமாக நமக்கு சொல்லி கொடுத்துட்டார். அந்தர்மாத்திருக்கா நியாசம்னு பேர் அதுக்கு. இது அந்த ஆகமத்தை படிச்சுட்டு இந்த பாடலை நாம் பார்த்தோமேயானால் அந்த பொருள் நமக்கு புரியும். சாதாரணமாக பார்த்தா எழுதாமரை அப்படின்னு தான் நமக்கு தோணும். எழுதாமரைன்னா வேதம். ஆனால் எழுதாமரை அப்படின்னா உள்ளுக்குள்ளே தியானம் பண்ணக்கூடிய முறை. எழுதாமரையில் ஒன்றும் அரும்பொருளே, அதில் ஒன்றி இருப்பாள், உள்ளத்திலே ஒன்றி இறைவனுக்கு. சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான். அப்படி உள்ளுக்குள்ளே எண்ணமாகவே இருந்து பிறவிகளை அளிப்பாள், மோட்சத்தை தரும், ஞானத்தை தரக்கூடிய பாடல். அதோடு மாத்திரம் இல்லாமல் நின்றும் இருந்தும் கிடந்தும்னு அப்படியும் நம்ம பொருள் எடுத்துக்கலாம். ஆனால் நின்றும் என்று சொன்னால் இந்த இடத்துல என்ன அர்த்தம்னா, கோயிலில் சுவாமியை எழுந்தருளை பண்ணுறதுக்கு பிரதிஷ்டான்னு பேர். சிறப்பாக நிலைநிறுத்துவது அப்படின்னா எப்போ அம்பாளை பார்க்கலாம் அப்படின்னா, மனது அசைவுறாமல் நிற்கின்ற பொழுது பார்க்கலாம். நின்றும் இருந்தும் அப்படின்னார். நின்றும்னா என்ன? மனது சென்று கொண்டிருக்கின்ற மனது வேகம் கெடுத்தாண்ட வேந்த நடி வெல்க. வேகம்னா அசைந்து கொண்டே இருப்பது மனது. சதா சர்வகாலமும் சஞ்சாரம் பண்ணிகிட்டே இருக்கும். இங்கேருந்து அமெரிக்காவுக்கு போய்டும், அமெரிக்காவிலேருந்து லண்டனுக்கு போகும், உட்காந்துருக்கும் ஒரே இடத்துல தான் இருக்கும். அது மாதிரி ஓடிண்டே இருக்கிற மனசை நிறுத்தினா அம்பாள் தெரிவா. நின்றும் அதுக்கு அர்த்தம். இருந்தும் அப்படிங்கிறது பிராணாயாமம் அப்படின்னு ஒரு ஆசன முறைகள்லாம் சொல்கிறா. ஹடயோகம்னு பேர். இந்த பத்மாசனம், யோகாசனம், அந்த மாதிரி யோகாசன முறைகள்லாம் சொல்கிறாளோ இல்லையோ, அந்த ஹடயோக முறையிலையும் அம்பாளை என்ன பண்ணலாம், தியானம் பண்ணலாம். இருந்தும் கிடந்தும், அதாவது சிவபூஜை பண்ணுறவாளுக்கெல்லாம் ராத்திரியில் சவாசனம்னு ஒரு ஆசனம் சொல்லி கொடுத்து அந்த சவாசனத்தில் படுக்கையில் படுத்துட்டே ஒரு தியானம் பண்ண சொல்லியிருக்கா. இதெல்லாம் சன்னியாசிக்கும் விதிச்சிருக்கு. கிடந்தும்னு பேர் அதுக்கு, சவாசனம். கிடந்தும் நடந்தும் அப்படின்னா பரிவிராஜக சன்னியாசி. ஒரு இடத்துல ஒரு நாளைக்கு 3 ராத்திரிக்கு மேலே ஒரு இடத்துல தங்க மாட்டா, போயிட்டே இருப்பா. சன்னியாசின்னு அர்த்தம் அந்த இடத்துல. அப்போ இந்த இடத்துல என்ன குறிக்கிறது அப்படின்னா, மனதை அடக்குகிற தியானியாகட்டும், இருந்தும் உட்கார்ந்து யோகங்களை செய்து பார்க்கிற யோகியாகட்டும், கிடந்தும் சவாசனம் செய்கின்ற இல்லறத்திலே வாழ்கின்ற மனிதர்களாகட்டும், நடந்து கொண்டே இருக்கின்ற சன்னியாசிகளாகட்டும், இவர்கள் அத்துணை பேருக்கும் மந்திர வடிவமாக இருப்பவள் அவள். இந்த எல்லாரும் சொல்கிற மந்திரம் அவளுதான், அவளுடைய பொருள். அதனால் இந்த மந்திரம் அப்படிங்கிறது 12 தடவை பிரணவத்தை உச்சரித்த பலனை உங்களுக்கு தரும். அது சர்வ பாபத்தையும் போக்கும். இது இறை நினைவே அடிக்கடி உங்களுக்கு தோற்றுவிக்கும். ஒவ்வொரு நிமிஷமும் சாமியை நம்ம மறக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சாதனமாக இருக்கும். இது மாதிரி ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் இந்த ஸ்லோகத்துள்ளேயே மறைஞ்சிருக்கு. ஏன்னா முக்தி ஆனந்தம். நான் சொல்லிட்டதோட இந்த பாட்டுக்கு வியாக்கியானம் முடிஞ்சு போச்சுன்னு யாரும் நினைக்க வேண்டாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்லியிருக்கேன்னு தான் அர்த்தம். ஏன்னா இதுக்கு பொருள் அபிராமி. அவளே ஒவ்வொரு நிமிஷமும் அதுக்கு தோன்ற வைப்பா. அந்த அளவிலே ஒவ்வொரு பாடலுக்கும் இறை அருளை மனதிலே கொண்டு அபிராமி பட்டருடைய திருவடியை நம்மளுடைய சிரசுக்கு மேலே தியானம் பண்ணணும். இதுக்கு பேர் பிரம்மரந்திரம்னு பேர். இதுக்கு மேலே அவருடைய திருவடியை நம்ம தியானம் பண்ணி அதை இந்த பாடலை நாம் பார்த்தோமேனால் அந்த அர்த்தமானது மேற்கொண்டு புரிந்து கொண்டே மேலும் மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கும். உமையம்மையின் அருளை கட்டாயமாக அது பெற்றுத்தரும்.